ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்டிப்பா சொல்லணுமா கடையில் தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேருக்கு நீங்க அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதை முன்னிட்டு இப்போ வந்து லேடிஸ்க்குமே என்ன செஞ்சிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. டெய்லி டெய்லி கலெக்ஷன்ஸ் அவங்களோட பேஜ்ல நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெரைட்டியான ஃபங்க்ஷன் வேர் இப்போ நம்ம பார்த்தோம்.
ஃபங்க்ஷன் வேர்.
அது மட்டும் இல்லாம ஆர்கன்சா மாடலுமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு.
இந்த ஆர்கான்ஸா.
இதுலோட ஸ்பெஷாலிட்டியே இந்த ஷால் தாங்க.
வெறும்
இதுல நிறைய மாத்தி போட்டிருக்கேன் பாருங்க, அழகா இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டைலிஷா மாடர்ன் யூனிக்கான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஓகேவா? மாடல் கலெக்ஷன்ஸ், நார்மலா வியர் பண்ணக்கூடிய சுடிதார்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புதுசு புதுசா இங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க. ஓகேவா? ஸோ நீங்க வந்து ஒன் டைம் நம்மளோட கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. சரியா?
இதெல்லாம் சராரா மாடல்.
என்னது சராரா?
சராரா.
நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நாகர்கோவில் லேடிஸ்மே நீங்க வந்து நம்மளோட கடையை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.
உங்களுக்கு ரேட் எல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரிப்பட்ட கம்மி பார்த்துக்கோங்க.
சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
வந்து செக் பண்ணி பாருங்க. இங்க வா.
ஏ இங்க இங்க ஃபர்ஸ்ட் அங்க இங்க பாருங்க, பாத்தீங்களா? ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். அப்புறம் எங்க வரணும்?
சுத்தாத.
ஓ சுத்தண்டாமா? ஓகே ஓகே ஓகேவா?
சரி, ஓகே.
ஸோ ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thank you.
Miss பண்ணிடாதீங்க, பின்னாடி ஒரு வருத்தப்படுவீங்க.